ரொம்ப நல்லா இருந்தவங்க 2 மாதத்துக்கு முன்னாடி மருத்துவமனையில் இரவோடு இரவாக அட்மிட் பண்ணாங்க. சாதாரண காய்ச்சல் தான், 2 நாளில் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் தினம் தினம் ஒரு நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறான்னு மாறி மாறி தகவல் வந்துகிட்டே இருந்துச்சு. 3 மாதத்துக்கு அப்புறமும் யாரையும் பார்க்க அனுமதிக்கலை. இது யாரோட உத்தரவு? எல்லாம் சரியாயிருச்சு, சாதாரண உணவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, சாதாரண வார்டுக்கு மாற்றியாச்சு, 2 நாளில் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு சொன்னீங்களே, கடைசி வரைக்கும் சிகிச்சை எடுக்கிற ஒரு ஃபோட்டோ கூட வரலையே, ஏன்? இறப்பதற்கு முன்னாலேயே எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் எப்படி ஒரு புதிய முதல்வரை தேர்வு செஞ்சாங்க? அமைச்சர்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லாமல் இலாக்காக்கள் நிர்ணயிக்கப்பட்டு உடனடியாக பதவியேற்க எப்படி முடிஞ்சுச்சு? ரத்த உறவான அண்ணன் மகளை கூட மருத்துவமனையில் பார்க்க விடாமல் செஞ்சதோட காரணம் என்ன? தந்தி டிவி மரணத்தை முன்கூட்டியே அறிவித்ததும் அதை உடனே திரும்ப பெற்றதும் யாரால? தந்தி டிவியில் நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல்னு சொன்னாங்களே, யார் அந்த நம்பத்தகுந்த வட்டாரம்? இறந்த அரை மணி நேரத்திலேயே இவ்வளவு தெளிவாக ஆளுநரை சந்தித்து பதவியேற்பு நிகழ்ச்சி நடத்தினது எப்படி? கைது நேரத்தில் பேசக்கூட முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுதுட்டு உறுதிமொழியை பாதியிலே நிறுத்திட்டு பதவியேற்றவங்க இப்போ கொஞ்சம் கூட அழாமல் பதவியேற்க முடிஞ்சதே, அது எப்படி? காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பட்னியோடு அழுதுட்டு இருந்தது பாமர மக்களை தவிர எந்த பணக்காரங்களோ அமைச்சர்களோ இல்லையே, ஏன்? இப்படி 1000 கேள்வி எழுந்திருக்கு. ஜெயலலிதா இந்த ஒரு பெயருக்காக தான் மக்கள் வாக்களிச்சாங்க. வேட்பாளர் பேர் கூட பல பேருக்கு தெரியாது, ரெட்டைகளை தான் தெரியும். இவங்க மனசில் இருக்க இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்ல போகிறாங்க?